ராமநாம மகிமையை பற்றி ஒன்று ஒன்றா நம்ம இப்போ பார்ப்போம். ராமநாம ஜெபத்திற்கு குரு கிடைக்க வேண்டும் என்று காலதாமதம் செய்தல் கூடாது. ஏனெனில் ராமநாமமே தன்னுள் குருவையும் கொண்டுள்ளது. ராமநாமாவை சொல்ல அந்த அதிர்வு காற்றில் பரவி சுற்றிலும் தூய்மையையும் அமைதியையும் ஏற்படுத்தி உச்சரிப்பவர்களுக்கு அதை கேட்பவர்களுக்கும் சகல சௌபாகியத்தையும் கொடுக்கும். ராமநாமாவை சொல்ல அனைத்து தோஷங்களும் நீங்குகின்றன. நமது பாவங்கள் கரைகின்றன. நமக்கு முன்னால் உள்ள 18 முன்னோர்களின் பாவங்கள் நீங்கி அவர்களின் ஆசிர்வாதம் நமக்கும் நமது சந்ததிக்கும் கிடைக்கிறது. நமது 21 தலைமுறைகளுக்கும் பாவம் சேராமல் தடுத்து அவர்களுக்கு உயர்ந்த ஞானத்தை தந்து அவர்களுக்கும் இறையருள் கிடைக்க வழிவகுக்கிறது. ராமநாமம் அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகவும் அமைகிறது. பெண்கள் சமைக்கும் போது ராமநாமம் சொல்லிக்கொண்டே சமைப்பதால் அது ராம பிரசாதமாய் மாறி அதை உண்பவருக்கு நற்குணங்களையும் வியாதி ஏதேனும் இருப்பின் அதுவும் குணமடையும். நன்றி.